ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்றைக்கி நம்ம விஜய் தாத்தா பேசுகிறாங்க. காவேரி ஃபோனில் பேசுகிறா. நீங்கள் சுதந்திரமாக முடிவு எடுக்கணும்னு தான் நான் தள்ளி நின்னேன், நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்களா, அது எனக்கு போதும். வெண்ணிலா எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் தாத்தா பாட்டியும் கேட்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க. இங்கே இந்த வெண்ணிலா கிட்ட விஜய், நீ என் மனசில் இல்லவே இல்லை, என் காவேரி தான் என் மனசில் இருக்கிறா, உன்னை பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்குது, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் தரேன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு அழகான லவ்வை வந்து இன்றைக்கி பணத்துக்காக லவ் பண்ண போல் விஜய் சொல்லியும் அவள் அந்த அளவுக்கு நடந்துக்கினா இருந்தும் அவள் வந்து ஒரு என்ன ஜென்மம்னே தெரியல. நீ தான் மாப்பிள்ளை, நீ என் கழுத்தில் தாலி கட்டணும், நாளைக்கு கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு போகிறா. துணியெலாம் எடுத்தாந்து இனி என் வீட்டில் இருக்கக்கூடாது, நீ போனால் தான் காவேரி அப்போவே இந்த இடத்துக்கு வந்துடுவான்னு சொல்கிறாரு. நீங்கள் ஏமாத்து வர கும்பலில் மாட்டிக்கிறீங்க, நான் விட மாட்டேன்றா. அதை நான் பார்த்துக்கிறேன், உன் மூஞ்ச பார்க்கவே அருவருப்பாக இருக்குது, நீங்கள் இருந்து ஃபஸ்ட்டு போன்னு துருத்தி அனுப்புகிறாரு. இங்கே மண்டபத்தில் எல்லோரும் வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிக்கின்னு இருக்கிறாங்க. பத்திரிகையாளருங்க வராங்க. பத்திரிகையாளருங்க கேட்குறாங்க, என்ன மணப்பொண்ணு போலே கிளம்பிட்டீங்களே, அந்த காவேரி தானே அவங்க ஒய்ஃபு, அவங்க டைவர்ஸ் கொடுத்தா தானே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அதை பற்றிலாம் கவலைப்படாத ஜென்மங்க இதுங்க. பத்திரிகையாளர் சொல்லும்போது நீங்கள் எங்களுக்காக தான் பேசணும், அவள் பணம் வாங்கிக்கிட்டு தானே கல்யாணம் பண்ணா, அவள் பிரிஞ்சு போயிட்டா, அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க டைவர்ஸ் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் விஜய் தான் என்னை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் கண்டிப்பாக வருவாருன்றாங்க. ராகினியும் கவலைப்படாத வந்துடுவார், நீ சிம்பதி கிரியேட் பண்ணி எல்லாருக்கிட்டேயும்னு சொல்கிறாங்க. எந்த சிம்பதி கிரியேட் பண்ணாலும் விஜயோட மனசில் இவங்க இடம் பிடிக்க முடியாது. இங்கே இந்த அம்மா வந்து வெண்ணிலா கொஞ்சம் நம்பிக்கை இருக்க வச்சு தானே அவள் பேசுகிறான்னு அவளை பற்றி ஃபீல் பண்ணுறாங்களே தவிர பொண்ணு சாப்பிட்டுன்னு இருக்கிறா, இவள் வாழ்க்கை என்ன ஆகும், இவ்வளோ அசிங்கப்பட்டு நிற்கிறாள்னு இந்த அம்மா யோசிக்கலை. இந்த அம்மா கடைசி வரைக்கும் பொண்ணு கூடவே இருந்து அப்பளம் பிஸ்னஸ் பண்ணட்டும்னு யோசிக்கிறாங்க. இங்கே நிவின் வந்து யமுனா கிட்டே பேசுகிறாரு, எப்படி பேசுகிறா பாருன்னு சொல்லிட்டு. ஆமாம், அவள் பேசுகிறது உங்களுக்கு நல்லது தானே, விஜய் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கினா உங்களுக்கு ரூட் கிளியர் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு அவ பயங்கர டென்ஷன் ஆகுறான் விஜய். செம்ம அடி போட்டு நவுத்துறாரு. இதெல்லாம் ஒரு கூட பிறந்த அக்கா தங்கச்சி நம்பலை, மற்றவங்கள நம்புது, இதெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. இப்போ இனி காவேரி தான் வந்து நான் பார்த்துக்கலாம் நம்ம பார்த்துக்கலான்னு சொல்கிறேன்ல, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நான் அம்மாவாக போகிறேன், என் புருஷனை நான் விட்டு தர முடியாது. காவேரி ஒரே வார்த்தை சொன்னாலும் வெண்ணிலாவால் ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது episode பார்க்கலாம். Bye bye.